படைப்பாளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு, என்னுடைய இந்த படைப்பாளி யூடியூப் சேனல் துவங்கி மூன்று ஆண்டுகளையும் கடந்து இப்போது நான்காம் ஆண்டிலே பயணித்து கொண்டிருக்கின்றேன். பல்வேறு கோவில்களுடைய வரலாற்று குறிப்புகள், பல்வேறு கோவில்களில் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய அந்த திருவிழாக்கள், கடவுளுக்கு செய்யக்கூடிய அந்த பூஜைகள் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்வுகளை நம்முடைய இந்த படைப்பாளி யூடியூப் சேனல் வாயிலாக நான் பதிவிட்டு வருகின்றேன். எனக்கு ஆதரவு அளித்து வரக்கூடிய அனைவருக்குமே இந்த நேரத்திலே நன்றி தெரிவித்துக்கொண்டு, இந்த பதிவு எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்மீக பதிவுகளை பதிவு செய்து கொண்டு வருகின்ற நான் சில கசப்பான அனுபவங்கள், அதாவது நம்முடைய தமிழ்நாட்டிலே இந்து சமய அறநிலையத்துறை இயங்கிக் கொண்டிருக்கின்றது. நம்முடைய அனைத்து கோவில்களுமே அந்த இந்து சமய அறநிலைத்துறையினுடைய கட்டுப்பாட்டிலே எடுத்துக்கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அந்த கோவிலுடைய வருமாங்க வருமானங்கள் அனைத்துமே அந்த துறை எடுத்துக்கொண்டு அவர்கள்தான் நிர்வாகத்தை பார்த்து வருகிறார்கள். இத்தகைய சூழ்நிலையிலே பல்வேறு கோவில்கள் அந்த இந்து சமய அறநிலை கட்டுப்பாட்டில் இல்லாமல் பயணிக்க பயணி பயணித்து கொண்டும் இருக்கின்றது. ஆனால் இந்த அறநிலைத்துறையினுடைய கட்டுப்பாட்டிலே இயங்கி கொண்டு இருக்கக்கூடிய அந்த கோவில்கள் எல்லாம் பல்வேறு கட்டுப்பாடுகள், அதாவது பக்தர்கள் போயிட்டு கோவிலில் போய் வழிபாடு செய்வதற்கு பல்வேறு விதமான கட்டுப்பாடுகள். அதாவது அந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது ரூபா, நூறுரூபா, ஐநூறு ரூபா, ஆயிரம் ரூபா இது போன்ற அந்த டோக்கன் சிஸ்டம் போட்டு கடவுளை வந்து தரிசனம் பண்ணக்கூடிய அந்த ஒரு சூழலை ஏற்படுத்தியிருக்கிறாங்க. கேட்டால் அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்துவதற்காகவும் இப்படியெல்லாம் பல்வேறு யுக்திகளை செய்யறதாகவும் சொல்கிறாங்க. அது கோவிலுக்கு வருமானமும் தேவைப்படுது அப்படின்ற வகையில் செய்கிறாங்க. அதே போல் அந்த கோவில்கள் குடைமுழக்கு அப்படின்னு ஏற்படும் போது அதை வந்து பல்வேறு தரப்பினர்கிட்ட அந்த தொகையை வந்து வசூல் பண்ணி அந்த கோவிலுடைய அந்த குடமுழக்கு, கும்பாபிஷேகம் போன்ற விஷயங்கள் எல்லாம் நடைபெற்று வருகின்றது. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே பல்வேறு விஷயங்கள் கோவிலில் சின்ன சின்ன மாற்றங்கள் மூலயமாக நம்முடைய அந்த பாரம்பரியங்கள், கலாச்சாரங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சிதைக்கப்படுது. உதாரணத்துக்கு கடந்த இரு தினங்களுக்கு முன்பு என் நான் இருக்கக்கூடிய இந்த பகுதிக்கு அருகாமையிலே, நான் இருக்கிறது செங்குன்றம் ரெட் ஹில்ஸ், சென்னைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ரெட் ஹில்ஸ் பகுதிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஆண்டார்குப்பம் அப்படின்ற ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய முருகர் கோவிலுக்கு நான் வந்து வழிபாட்டுக்கு சென்றிருந்தேன்.
அங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த அர்ச்சனை செய்வதற்காக நம்ம பெற்று செல்லக்கூடிய அந்த தேங்காய் அந்த கோபுரத்திற்கும் வெளியிலேயே ஒரு மண்டபம் இருக்குது. அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா அறநிலைத்துறை சார்பாக அங்கேயே வந்து ஒரு டோக்கன் போட்டு அர்ச்சனை டிக்கெட் வாங்கி அந்த இடத்துலையே உடச்சிட்றாங்க. அதாவது அந்த கோவிலுடைய கோபுரத்துக்கு உள்ளே கூட நம்ம போகலை. அதாவது ஒரு பக்தர்கள் வந்து நம்ம பல்வேறு நமக்கு இருக்கக்கூடிய அந்த தெய்வத்துக்கிட்ட நமக்கு இருக்கக்கூடிய முறையீடுகளை எல்லாம் நம்ம மனசில் சங்கல்பம் செய்து கொண்டு அங்கு சென்று நம்ம வந்து ஒரு அர்ச்சனை செய்வதற்காக நம்ம போகிறோம். நம்மளுடைய கஷ்டங்கள், குறைகள் அல்லது நம்முடைய சந்தோஷங்கள் இதனை வந்து நம்ம கோவில்களுக்கு சென்று நம்ம வந்து வழிபாடு செய்து அதன் மூலமாக நம்முடைய அந்த மனக்குறைகளையும் நம்முடைய அந்த சந்தோஷங்களையும் நம்ம வந்து பகிர்ந்துக்கிட்டு இருக்கோம். இதுதான் நம்முடைய பாரம்பரியமாக இருந்துக்கிட்டு இருக்குது. அப்படிப்பட்ட சூழலில் அங்கே வந்து அந்த கோவில் பிரகாரம் பிரகாரத்துக்கு உள்ளே கூட போக முடியாமல் வெளியிலேயே வந்து அந்த தேங்காயை வந்து உடச்சிட்றாங்க. அது நம்ம வந்து நாங்கள் இருக்கவங்கக்கிட்ட அந்த முறையிட்ட தயவுசெய்து அந்த கோவில் கோபுரத்துக்கு உள்ளவாவது இதை வந்து செய்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ற என்னுடைய கோரிக்கையும் அவங்கக்கிட்ட விடுத்தேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ தைப்பூச திருநாள் நெருங்கிக்கிட்டு இருக்கு. நம்முடைய திரு அருட்பிரகாச வள்ளலார், வள்ளலார் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த சுவாமிகள், அவரை பற்றி நம்ம எல்லாருக்கும் தெரியும். சன்மார்க்க சுத்த சைவ சன்மார்க்க சங்கத்தை நிறுவி பல்வேறு நல்ல விஷயங்களை முன்னெடுத்து இன்றளவும் அன்னதானம் வந்து ஏழை எளிய மக்களுக்கு அங்கே வந்து தினந்தோறும் அன்னதானம் வழங்கி அந்த சிறப்பான முறையில் அவர் அன்னைக்கு துவங்கிட்டு போனது இன்றைக்கி வரைக்கும் வழங்கிட்டு வராங்க. அவருடைய அந்த திருவுருவ புகைப்படங்களில் அவருடைய நெற்றியில் இருக்கக்கூடிய அந்த திருநீர் அது வந்து மறைக்கப்பட்டு அழிக்கப்பட்டு இன்று அவருடைய புகைப்படங்கள் அத்தனையும் இன்னைக்கு வந்து உலா வருகின்றது. அவர் எழுதப்பெற்ற அந்த திருவருட்பா புத்தகத்தில் கூட இப்போது கடந்த ஒரு ஒரு மாதங்களுக்கு முன்பாக நான் வந்து இந்த சின்னகாவனம் என்று சொல்லப்படக்கூடிய வள்ளலாருடைய தாயாருடைய அந்த பகுதிக்கு போ அங்கே போயிருந்தேன். அங்கே வந்து அன்னதான நிகழ்ச்சிகள் வழங்கப்பட்டது. அதில் பங்கெடுத்து கொண்டு அங்கு எனக்கு ஒரு திருவருட்பா புத்தகமும் வழங்கப்பட்டது. அந்த திருவருட்பா புத்தகத்திலும் கூட அவருடைய நெற்றியிலே திருநீறு பூசப்படாமல் அந்த புத்தகம் வந்து வழங்கப்பட்டு கொண்டு இருந்தது. எனக்கும் ஒரு புத்தகம் வழங்கினார்கள். அவருடைய அந்த திருவருட்பாக்களை நம்மெல்லாம் படிக்கிறோம். அதாவது ஒரு அதி அதாவது ஒரு உன்னதமான நிலையை, ஒரு ஞானமான நிலையை, தெய்வத்தை உணர்ந்தவர்களுக்கு வந்து அந்த இப்படிப்பட்ட இந்த அடையாளங்களும் தேவையில்லை. தெய்வத்தை போயிட்டு நம்மளால் உணர முடியும். அவர்கள் சொன்னக்கூடிய அந்த கருத்துக்களை நம்மளால் உணர முடியும். ஆனால் சாமானிய மக்களுக்கு நம்முடைய அந்த வழிபாட்டு முறை அப்படின்னு சொன்னால் நெற்றியில் திருநீறு அணிவது, குங்குமம் இட்டுக்கொள்வது, இது போன்ற சின்ன சின்ன விஷயங்கள், நம்ம வந்து சிலை வழிபாடு இது போன்ற விஷயங்கள், நம்ம வந்து தெய்வத்துக்கு புஷ்பங்கள் சாத்தி மாலை அணிவித்து அந்த தேங்காய், பூ, பழம் உள்ளிட்டவைகளெல்லாம் படைத்து வழிபடுவது நம்முடைய அந்த குறைந்தபட்ச நம்முடைய அந்த வழிபாட்டு முறைகளில் ஒன்றாகவும் உள்ளது. இன்னும் பல்வேறு முறைகள் இருந்தாலும் கூட இது சாமானிய மக்கள் நாம் அனைவருமே, பக்தர்கள் அனைவருமே செய்யக்கூடிய விஷயங்களாக இருக்கின்றது. இந்த விஷயங்கள் ஒன்றுக்கு ஒன்றாக மருவி மறைக்கப்பட்டு இப்படியெல்லாம் கொண்டு செல்வது மிகுந்த ஒரு வருத்தத்திற்குரிய ஒரு விஷயம். ஏன்னா இதுக்கப்புறம் வரக்கூடிய எதிர்காலத்தில் இந்த ஏற்கனவே கோவில்களுக்கு செல்லக்கூடிய அந்த இளைய இளைய தலைமுறைகளுடைய அந்த அந்த போக்கு சற்று குறைஞ்சி தான் இருக்குது. இன்னும் வரக்கூடிய காலங்களில் இது போன்ற பல்வேறு இந்த வரலாற்று நிகழ்வுகள், அழிப்புகள் நடந்து கொண்டே இருந்தால் இது மிகப்பெரிய ஒரு மத மாற்றத்தை கொண்டு போய் நிறுத்தும். தயவு செய்து நம்முடைய பாரம்பரியங்களை, நம்முடைய அந்த வழிபாட்டு முறைகளை, நம்முடைய அந்த தெய்வத்தினுடைய அந்த அப்படியே இருக்கக்கூடிய வகையிலே அந்த புகைப்படங்கள் எல்லாம் அச்சிடப்பட வேண்டும். அவர்கள் சொல்லிட்டு போன அந்த கருத்துக்களை தான் நமக்கெல்லாம் அவங்க தெரியப்படுத்தணும். அப்படி இல்லாமல் அவரவருடைய அந்த சொந்த விருப்பு விருப்பத்திற்கேற்றா போல் அந்த கருத்துக்களை எல்லாம் திரித்து நம் மீது நம் மீது திணிக்கக்கூடாது என்ற கோரிக்கையை நான் அனைவரிடத்திலுமே வைத்துக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.